எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, யோவான் எழுதிய மூன்றாவது திருமுகம் வசனம் வாசிங்க.
நீர் உண்மையை பற்றி நின்று அதற்கு ஏற்ப வாழ்ந்து வருகிறீர் என்று சகோதரர்கள் உம்மை குறித்து சாட்சி கூறிய போது நான் பெருமகிழ்ச்சி அடைந்தேன்.
ம் ஆண்டு பாருங்க, வசனம் சொல்லுது, நீ வசனத்துல நிக்கிற, நீ வார்த்தையில நிக்கிற அப்படின்னு உன்னை சுத்தி இருக்கிறவங்க சான்று சொல்வதை பார்த்து நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம கிறிஸ்தவங்கன்னு முதல்ல யார் சாட்சி சொல்லணும் தெரியுமா? நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாட்சி சொல்லணும். நான் ஒரு கிறிஸ்தவன்னு என் மனைவி சாட்சி சொல்லணும். நான் ஒரு கிறிஸ்தவன்னு என் கணவர் சாட்சி சொல்லணும். நான் ஒரு கிறிஸ்தவன் வசனத்தின்படி வாழ்றேன்னு என் பிள்ளைங்க சாட்சி சொல்லணும். நான் வசனத்தின்படி வாழ்றேன்னு என்னை பெத்தெடுத்த அம்மா அப்பா எனக்கு சாட்சி சொல்லணும். நமக்கு யாராவது ஒருத்தர் சாட்சி சொல்லுவாங்களா? நான் எங்க எங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல எனக்கு ஒரு முன்மாதிரி, எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா எங்க அப்பாவை நான் சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாக்க, அவரை மிகவும் துன்புறுத்திய, மிகவும் அவருக்கு காயம் கொடுத்தை கொடுத்தவர்களை எங்க அப்பா ரொம்ப எளிதா மன்னிச்சார். ரொம்ப ரொம்ப எளிதா மன்னிப்பார். அதுல நான் யோசிச்ச பாப்பா, அவருக்கு கஷ்டம் இல்லாம இருந்த கஷ்டம் இல்லாமலாம் இருந்திருக்காது. கண்டிப்பா கஷ்டமா இருந்திருக்கும், வேதனை இருந்திருக்கும், வருத்தம் இருந்திருக்கும். ஆனாலும் சொல்லும் போது என்ன சொல்லுவாரு, நம்ம இவ்வளோ கோயிலுக்கு போறோம், இவ்வளோ பிரசங்கம் கேட்கிறோம், இவ்வளோ திவ்ய நற்கருணை உட்கொள்றோம், இந்த சின்ன மன்னிக்கிற பண்பு கூட நமக்குள்ள இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம கிறிஸ்தவராக இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. அப்ப நான் பார்க்கிறேன், எங்க அப்பா கிட்ட பல குறைகள் இருந்தா கூட இந்த மன்னிக்கிற குணத்துல அவர் இயேசுவை போல இருக்கிறத பார்க்கிறேன். ஒரு விஷயத்துல ஒரு விஷயத்துல அப்போ ஒரு மகனா எங்க அப்பாவுடைய கிறிஸ்தவத்துக்கு நான் என்ன கொடுக்குறேன்? சாட்சி கொடுக்குறேன் இல்லையா? நம்மளை பத்தி அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் சாட்சி கொடுப்பாங்களா? நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம சாட்சி கொடுப்போமா? வசனம் என்ன சொல்லுதுன்னா, இன்னொரு இடத்துல எனக்கு கரெக்டாக அந்த கொட்டேஷன் ஞாபகம் இல்லை, ஆனால் இன்னொரு இடத்துல தந்தை மகன் தூயாவி நமக்கு சாட்சியாக நிற்பாங்கன்னு போட்டிருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும்னா முதல்ல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, நான் இந்த உலகத்தை சார்ந்தவன் அல்ல. இந்த உலகத்தை சார்ந்தவன் இல்லைன்னா எந்த உலகத்தை சார்ந்தவன்?
பரலோக ராஜ்யத்தை சார்ந்தவனாக இருக்கிறேன், விண்ணக ராஜ்யத்தை. அதனாலதான் டெய்லி ஜெபம் பண்றோம், உமது ஆட்சி வருக, உமது சித்தம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. கேட்கணும் எதுக்கு? ஏன்னா அதுதான் நம்ம ராஜ்யம், அதுதான் நம்ம அரசு. இந்த பூமியில இருக்க அரசு நம்ம அரசு கிடையாது. நமக்கு அதுதான் ராஜ்யம், நமக்கு அதுதான் அரசு. இயேசுதான் நமக்கு ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் வலது கையை உயர்த்தி சொல்லுவீங்களா? இயேசுவே எனக்கு ராஜா, நான் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தம், இறை அரசு எனக்கு சொந்தம். நான் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் நான் இந்த உலகத்துக்கு சொந்தமானவன் அல்ல, நான் இறை அரசுக்கே சொந்தம். ஆமென், ஹல்லேலூயா. இதை மறக்க கூடாது. நம்ம இறை அரசுக்கு தான் சொந்தம்ன்றது ஒருபோதும் மறக்க கூடாது. ரெண்டாவது, இறை அரசுக்கு சொந்தக்காரனா இருக்கணும்னா வசனத்தினால பாதுகாக்கப்படணும்னு மறக்க கூடாது. வசனத்துல இல்லாதவங்க கிட்ட பரிசுத்த ஆவியானவர் செயல்பட முடியாது. அதுவும் இன்னைக்கு ஒரு சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, பரிசுத்தாவினா கை தட்டி பாடினா பரிசுத்தாவி வந்துருவாரு, இல்ல நல்ல மியூசிக் எல்லாம் போட்டா பரிசுத்தாவி வந்துருவாரு. பைபிள் அப்படி சொல்லலை. யோவான் எழுதின நற்செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூணாவது வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்க. யோவான் எழுதின நற்செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூணாவது வசனத்துல வாசிக்கிறோம். வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனுடல் ஒன்றத்துக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்ற. அப்படின்னு என்ன அர்த்தம்? எங்க ஆண்டவருடைய வாழ்வு தரும் வார்த்தை இருக்குதோ அங்குதான் ஆண்டவருடைய வாழ்வு தரும் ஆவியும் இருக்கும். ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை தான் ஆண்டவருடைய ஆவியை நமக்கு கொடுக்கும். அப்ப ஒருத்தர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இடமே கொடுக்கல, பைபிளே படிக்கல, சர்ச்சில் பைபிள் படிக்கும் போது கூட கவனிக்கல, பைபிளுக்கு இதயத்துல இடமே இல்லைன்னா அந்த இதயத்துல பரிசுத்தாவி வர முடியுமா? முடியாது. இறை வார்த்தை இல்லாத இடத்தில் பரிசுத்தாவியானவரால் நிற்க முடியாது. இந்த விஷயத்தை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனுடல் ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை. அப்ப வார்த்தையில் இருக்கணும்னா, ஆவியில இருக்கணும்னா, ஆவிக்குரிய வாழ்க்கை வாழணும்னா, இறையரசுக்கு சொந்தமா இருக்கணும்னா டெய்லி இறை வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் நேரத்தையும் கொடுக்கணும்.
யோவான் ஒண்ணு பன்னெண்டுல வாசிக்கிற மாதிரி இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறவர்களாகவும் இருக்கணும், இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருக்கணும். அப்படி இருந்தா இறையரசுக்கு சொந்தக்காரர்களா இருக்க முடியும். ரொம்ப அழகா விவிலியம் சொல்லும், முதலாவது அவருடைய அரசையும் அவருக்கு நீதியானதையும் நீங்கள் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு எல்லாம், அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு அதோடு சேர்த்து கொடுக்கப்படும். அப்ப நான் நினைப்பேன், சர்ச்சுக்கு வந்து ஐயோ தொழில் சரியா இல்லையா ஆண்டவரே, தொழில் சரி பண்ணுங்க சரி பண்ணுங்க ஜெபம் பண்றவங்களை பார்த்து நான் பரிதாபப்படுவேன். ஏன்னா அவங்க என்ன கேட்குறாங்க, தொழிலில் மட்டும் ஆசீர்வாதம் இருந்தா போதும்னு கேட்குறாங்க. ஐயோ ஆண்டவரே குடும்பத்துல பிரச்சனை குடும்பத்துல பிரச்சனைன்னு வந்து கோயிலுக்கு அழுகுறவங்க எல்லாம் எதை கேட்குறாங்க, ஆண்டவரே குடும்பத்தை சரி பண்ணிட்டா போதும்னு கேட்குறாங்க. ஆனா இறை அரசுக்காக ஜெபிக்கிறவங்க மட்டும்தான் வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளிலும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க என்ன கேட்க போறீங்க? ஆண்டவரே எனக்கு சுகம் பண்ணுங்கன்னு கேட்க போறீங்களா? குடும்பத்துல சமாதானம் கொடுங்கன்னு கேட்க போறீங்களா? தொழிலில் வளர்ச்சி கொடுங்கன்னு கேட்க போறீங்களா? எனக்கு நோய் சரி பண்ணி ஆரோக்கியம் கொடுங்கன்னு கேட்க போறீங்களா? ஆண்டவரே உங்க இறையரசு வருகன்னு கேட்க போறீங்களா? இறையரசு கேட்டீங்கன்னா மற்றதெல்லாம் உங்களுக்கு போனஸாக சேர்த்து கொடுக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வலது கையை உயர்த்தி சொல்ல, ஆண்டவரே உமது அரசு வருக, உமது பரலோக ராஜ்யம் வருக, இந்த பூமி முழுவதும் உமது அரசு நிறுவப்படுவதாக. ஆமென். இயேசுவின் நாமத்தில் ஆமென். கால் மிதிக்கும் தேசமெல்லாம் கர்த்தருக்கு சொந்தமாகும், கண் பார்க்கும் பூமி எல்லாம் கல்வாரி கொடி பறக்கும். நான் கால் மிதிக்கும் தேசமெல்லாம் கர்த்தருக்கு சொந்தமாகும், கண் பார்க்கும் பூமி எல்லாம் இனி கல்வாரி கொடி பறக்கும். இறையரசை நிறுவுகிறவர்களாக, இறையரசை உலகத்தில் கொண்டு வருகிறவர்களாக நீங்களும் நானும் இருக்கணும். ஏன்னா நாம் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல. எதை சார்ந்தவர்கள்? இறை அரசை. அப்ப இதெல்லாம் இருக்கணும்னா ஏதாவது ஒண்ணு நம்ம விட்டுறணும். நமக்கு இருக்கிற கெட்ட பழக்கத்தை, புரணி பேசுறத, பொய் பேசுறத. ஐயோ ஒரு சிலருக்கு இது பெரிய நோய். பைபிளில் தெளிவாக போட்டிருக்கு, பொய் பேசுறவங்க பரலோகத்துக்குள்ள நுழையிறது. அப்படி பார்க்க போனா கொஞ்சம் கஷ்டம்தான் போலக்குது.
இன்னைக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டுருங்களேன். ஒரு விஷயத்தை, ஒரு விஷயத்தை, ஒண்ணு, ஏதாவது ஒரு தப்பை, ஏதாவது ஒரு பாவத்தை, ஏதாவது ஒரு இயல்பை, ஏதோ ஒரு பழக்கத்தை ஆண்டவர்கிட்ட விட்டுருங்களேன். நீங்களும் உங்க சந்ததி முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் பிள்ளைகள் சிக்கி தவிக்கிற ஒரு சில போராட்டங்கள்ல இருந்து உங்கள் பிள்ளைகள் விடுதலை பெறது நீ பார்ப்பீங்க. ஏதோ ஒண்ணு விட்டுருங்க, விட்டு பாருங்க, இன்னைக்கு விட்டு பாருங்க, சாட்சி சொல்வீங்க. ட்ரை பண்றீங்களா? ஏதோ ஒரு விஷயத்த, ஒரு விஷயத்த ஆண்டவருக்காக, ஆண்டவர் இது உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும், இத்தனை நாள் நான் இதை பண்ணிட்டு இருந்தேன், என்னுடைய சந்ததியினுடைய மீட்புக்காக, என் பிள்ளைங்க வந்து பாவத்தில் விழாமல் இருக்கணுன்றதுக்காக, பரிசுத்தத்துக்காக நான் இதை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு சேர வேண்டியதை கொடுத்துட்டு என்னை சோதிச்சு பாருன்னு கேட்பார் மலாக்கியில. பத்துல ஒரு ச பங்கு கொடுத்துட்டு, பத்துல ஒரு பங்குன்னா பணத்துல மட்டும் இல்லை, நம்ம குணத்துலையும் தான், நம்ம பரிசுத்தத்துலையும் தான். ஆண்டவருக்கு ஏதாவது ஒன்று ஒப்பு கொடுங்களேன். மனசின் ஆழத்திலிருந்து கண்களை மூடி ஏதாவது ஒரு காரியம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே இன்னிலேருந்து இது பண்ண மாட்டேன்னு வைராக்கியமா ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறார், சுகப்படுத்துகிறார், தேவைகளை சந்திக்கிறார், உங்களை அபிஷேகத்தினால் நிரப்புகிறார். பிரியமானவனே, உன்னாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன்னாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. சேர்ந்து பிரிய மாணவனே, உன்னாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு.
மிதித்திருவாய் தாண்டிடுவாய், நீ மிதித்திடுவாய் தாண்டிடுவாய். மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே. பிரிய மாணவனே உன்னாத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரிய மாணவனே உன்னாத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய். ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே.
ஓட்ட பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே.
நெருங்கி வரும் பாவங்களை சேர்ந்து நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகளே. பிரிய மாணவனே உன்னாத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து
சுகமாயிரு மகனே.